அனைவருக்கும் இந்நேர வணக்கம். அஹ், நான் விநாயகமூர்த்தி கமலினி, வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியாக கிவிலோயா நீர்த்தேக்க மேம்பாட்டு திட்டம். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பு, இயற்கை வளங்களின் பாதுகாப்பு மற்றும் சமத்துவமான அபிவிருத்தி என்பவற்றை தனது கொள்கை உறுதிமொழிகளாக முன்வைத்து ஆட்சி பொறுப்பேற்றுள்ளது. இருப்பினும் நாட்டின் அபிவிருத்தி என்ற பெயரில் வட மாகாணத்தில், குறிப்பாக mullaitivu மற்றும் வவுனியா மாவட்டங்களை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படும் கிவிலோயா நீர்த்தேக்க மேம்பாட்டு திட்டம் மேற்கூறிய உறுதிமொழிகளுக்கு முரணானதாக அமைந்துள்ளமை குறித்து ஆழ்ந்த கவலையையும் கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டிய நிலையில் உள்ளோம். நாங்கள் இலங்கை அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படும் எந்தவொரு அபிவிருத்தி திட்டங்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. அபிவிருத்தி என்பது நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சமமாக பயனளிக்க வேண்டிய ஒரு அடிப்படை அரசு பொறுப்பாகும். இருப்பினும் அபிவிருத்தி என்ற போர்வையில் அரசின் காலனித்துவ நோக்கங்களை நடைமுறைப்படுத்தும் முயற்சிகளை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். வடக்கு மாகாணத்தின் mullaitivu மற்றும் வவுனியா மாவட்டங்களில் காணி இல்லாத தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பெருமளவில் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் இம்மக்களை அபிவிருத்தி திட்டங்களில் முன்னுரிமையுடன் இணைத்து அவர்களின் வாழ்வாதார நிலைகளை உயர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அரசாங்கம் அதனை விடுத்து வெளி பிரதேசங்களில் இருந்து மக்களை கொண்டு வந்து இப்பிரதேசங்களில் குடியேற்றும் செயற்பாடுகளை முன்னெடுப்பது கவலைக்குரியதாக உள்ளது. இவ்வாறான குடியேற்றங்கள் தேவையற்ற அரசியல், கலாச்சார மற்றும் சமூக தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதனை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். மகாவலி அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ள திட்ட அறிக்கையின்படி கிவில் ஓயா நீர்த்தேக்கம் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் தமிழர்களின் பூர்வீக கிராமமான வெடிவைத்த கல்லு கிராமத்திற்கு அண்மையாக வடக்கு கிழக்கு திசையில் அமைக்கப்பட உள்ளது. சுமார் முப்பத்தேழு மீட்டர் நூற்றி இருபத்தி ஒன்று தசம் முப்பத்தேழு அடிகள் உயரமுடைய அணையின் மூலம் உருவாக்கப்பட உள்ள இந்த நீர்த்தேக்கம் பரந்த நிலப்பரப்பை உள்ளடக்கியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்நே இந்நீர்த்தேக்கத்துக்கான எல்லைகள் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் மகாவலி அதிகார சபையினால் எல்லை கல்லிடப்பட்டு காட்டப்பட்டுள்ளன. இதன் விளைவாக வெடிவைத்த கல்லு, ஈச்சங்குளம், கூழாங்குளம், காட்டுப்பூவரசங்குளம், காஞ்சுரமோட்டை உள்ளிட்ட பாரம்பரிய கிராமங்களில் நானூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்கள் முழுமையாக நீரில் மூழ்கும் அபாய நிலை உருவாகியுள்ளது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் ஒதுக்குக்காடாக அறிவிக்கப்பட்ட பெரிய கட்டிக்குளம் ஒதுக்காடு மற்றும் நாலாயிரம் ஏக்கர் பரப்பளவை கொண்டதாகும். இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியும் கிவிலோயா நீர்த்தேக்கத்தின் கீழ் முழுமையாக அமிழ்ந்து போகும் நிலை உருவாகியுள்ளமை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பில் தீவிரமான கேள்விகளை எழுப்புகிறது. அதேபோல் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நாற்பத்தேழு தொல்லியல் பிரதேசங்கள் கிவிலோயா நீர்த்தேக்கத்தின் நீரினில் மூழ்கப் போவதாக மகாவலி அதிகார சபையின் சொந்த திட்ட ஆவணங்களின் மூலமே தெரிய வருகிறது. இது நாட்டின் மரபுரிமை மற்றும் தொல்லியல் பாதுகாப்பு கொள்கைகள் ஒரே மாதிரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்ற சந்தேகத்தை உருவாக்குகிறது. இத்தகைய பின்னணியில் இந்நீர்த்தேக்கத்திற்கு அண்மையில் அமைந்துள்ள வெடுக்குநாரிமலை பிரதேசத்தில் வழிபாடுகள் மேற்கொ மேற்கொள்ளப்படுவதை தொல்லியல் பாதுகாப்பு என்ற பெயரில் கட்டுப்படுத்தும் நிலையில், அதே சமயம் பல தொல்லியல் பிரதேசங்கள் முழுமையாக அழிவ அழிவடைய அனுமதிக்கப்படுவது தொடர்பில் தெளிவான வெளிப்படையான விளக்கங்கள் அரச நிறுவனங்களால் வழங்கப்பட வேண்டும். மேலும் mullaitivu மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள கொக்குத்தொடுவாய் மத்தி, கொக்குத்தொடுவாய் வடக்கு, கொக்குத்தொடுவாய் தெற்கு மற்றும் கருநாட்டுக்கேணி ஆகிய கிராம அலுவலர் பிரிவுக்குரிய ஆமையன்குளம், உந்தராயன்குளம், அடைகல்தான், படுகாட்டுக்குளம், சாம்பான்குளம் போன்ற பகுதிகளில் உள்ள சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் வளமான விவசாய நிலங்கள் ஏற்கனவே அபகரிக்கப்பட்டுள்ளமை பதிவுகளின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனுடன் கொக்குத்தொடுவாய் சூரியநாற்று பகுதியில் தமிழ் மக்களுக்கு மத்திய வகுப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏக்கர் காணிகள் தற்போது கிவிலோயா திட்டத்தில் உள்வாங்கப்பட்டு திட்ட வரைபடம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. இது இப்பிரதேசங்களின் இனப்பரம்பல் அமைப்பையும் சமூக சமநிலையையும் மாற்றக்கூடிய ஒரு நவீன காலனித்துவ செயல்முறையாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே அரசு உடனடியாக இத்திட்டத்தின் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் பண்பாட்டு தாக்கங்களை மீளாய்வு செய்யவும், உள்ளூர் காணியல்லாத தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களை அபிவிருத்தி திட்டங்களில் முன்னுரிமையுடன் இணைக்கவும், வெளிப்பிரதேச குடியேற்றங்களை தவிர்க்கவும், உள்ளூர் சமூகங்களின் காணி, வாழ்வாதாரம் மற்றும் அடையாளங்களை பாதுகாக்கவும் தெளிவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். இலங்கையில் நிலையான அபிவிருத்தி, சமாதானம் மற்றும் நல்லிணக்கம் உருவாக வேண்டுமாயின் இது உள்ளூர் மக்களின் உரிமைகள், மரியாதைகள் மற்றும் வரலாற்று பிணைப்புகளை மதிக்கும் அணுகுமுறை மூலமே சாத்தியமாகும் என்பதை அரசிற்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றோம். நன்றி. ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தாறு, வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு.